Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் அப்கமிங் ஒரு மேரேஜ் ட்ராக் வரப்போகுது. இந்த மேரேஜ் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இந்த கேரக்டர் வந்து ரொம்பவே நெகட்டிவான ஒரு கேரக்டர். அதாவது கபிலன் அப்படிங்கிற கேரக்டர் அயலியோட சிஸ்டர் வந்து மேரேஜ் பண்ணிக்க போகிறாரு போல இருக்குது. அதாவது கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு அயலியோட சிஸ்டர் வந்து ரித்திகா. அவங்க ரித்திகா வந்து லவ் பண்ணுற பையன் தான் கபிலன் அப்படிங்கிற மாதிரி ஃபோன் கால் பேசுகிறதெல்லாம் வச்சு அயலிக்கு வந்து டவுட் வந்துருச்சு. ரித்திகா கிட்ட பேசுறது கபிலன் தான், அவன் ஒரு ஃப்ராடு, எல்லா பொண்ணுங்களையும் சீட் பண்ணி ஏமாற்றுவான், அவன் தான் வந்து பேசுகிறான் ரித்திகா கிட்ட அப்படின்ட்டு. ஆனால் பார்க்க முடியலைன்னு நினைக்கிறேன் கபிலனை. இந்த மேரேஜ் வந்து ஆக்சுவலாக கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்றாங்களா, அதுக்கப்புறம் அயலி சொல்லி வீட்டில் யாரும் ஏற்றுக்கலையா, இது மேரேஜ் வரைக்கும் கொண்டு போகிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் மேரேஜ் வரைக்கும் வந்துடுது. அப்கமிங் இந்த மேரேஜை வந்து அயலி ஸ்டாப் பண்ணுவாங்களா இல்லை திருமணம் நடந்துருமா அப்படின்னு தெரியல. marriage episode ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த marriage episode வந்து ஒரு சண்டே ஸ்பெஷலான ஒரு எபிசோடாக தான் வந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ 2 hours special நிறைய சீரியல்ஸ் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அந்த வகையில் upcoming 2 hours special episode Ayali serial வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன? இந்த திருமணம் நடக்குமா? ரித்திகா அண்ட் கபிலன் இவங்களோட மேரேஜ் அயலி நடக்க விடுவாங்களா, இல்லை உண்மையை சொல்லி இந்த மேரேஜை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்களா? என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.